சிவாய நம.
சிவாய நம.
இன்னைக்கு வகுப்பு ஆரம்பிக்கலாமா?
ஆரம்பிக்கலாமே.
அறுபத்தி ஒம்போதாவது குறள்.
ம்.
நம்ம இப்போ எந்த அதிகாரம் படிக்கிறோம்?
அறுபத்தி ஒன்பதாவது குறள்.
குறள் எது சம்மந்தமாக படிச்சுன்னு இருக்கோம்?
பாப்பாவை பற்றி.
ம் ம் தர்மத்தி வழியில் குடும்பம் நடத்தணும்.
குழந்தை பெறுதல். ம்.
தனக்கு மட்டும் சம்பாதிச்சு சாப்பிட்டு சுகமாக இருக்காமல் எல்லாருக்கும் உதவியாக இருக்கணும்.
ம். ம்.
ஒவ்வொரு குடும்பஸ்தனும் சம்பாதிக்கிற காசு, அவனோட பணம், சொத்து, அவனோட உழைப்பு எல்லாமே எல்லாருக்கும் பிரயோஜனமாக இருக்கணும்.
ம்.
ஏன்னா இவன் வந்து வீட்டிலேயே இருக்கான், சம்பாதிச்சு சம்பாதிச்சுட்டு நைட்டு தூங்குறதுக்கான வீட்டுக்கு வரான்.
ம்.
ஆனால் வந்து குடும்பத்தை விட்டுட்டு, அப்பா அம்மாவை விட்டுட்டு பாடசாலையில் பசங்க படிச்சுன்னு இருக்கா.
ம்.
ஊருக்கு உழைக்கிறதுக்குன்னு வீட்டு, குடும்பம், ஒய்ஃபு, குழந்தைகள் எல்லாரையும் விட்டுவிட்டு
ம்.
இந்த ஊருக்கு உபதேசம் பண்ணிண்டு எல்லா இடத்துலையும் நல்லது நடக்கணும் அப்படின்னு தர்மத்தை உபதேசம் பண்ணிண்டு இந்த ஔவையார் பாட்டி, ஆதிசங்கரர், கிருபானந்த வாரியார் தாத்தா, வள்ளலார், இதெல்லாம் இவாளெல்லாம் உதாரணம் தான்.
ம். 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 ம்.
இன்னும் நிறையா சன்னியாசிகள் ஒவ்வொரு தலைமுறையிலையும் ஆயிரக்கணக்கான பேர் எல்லாரும் நன்னா இருக்கணுங்கிறதுக்காக உபதேசம் பண்ணிட்டு நல்ல நல்ல விஷயங்களெல்லாம் சொல்லி நல்லவாளாக மாற்றின்னு இருக்கா எல்லாரையும்.
ம்.
அவளுக்கும் இவன் தான் காப்பாற்றணும். முன்ன பின்ன தெரியாமல் திடீர்னு வந்து நிற்கிறவன் என்ன ஜாதி குலம் கோத்திரம் எதுவும் பார்க்காம அந்த திடீர்னு வந்த விருந்தாளி, அதனால தான் அவனுக்கு பேர் அதிதின்னு பேர். நாள் பார்த்து இன்றைக்கி தேதியில் வருவேன் அப்படின்னு சொல்லிட்டு வர்ற சொந்தக்கார ஆளுக்கு அவளுக்கெல்லாம் பேர் அதிதி கிடையாது, விருந்தாளி கிடையாது.
ம்.
சரியா?
ம்.
அதிதி ஆ அப்படிங்கிற எழுத்து முன்னாடி சேர்ந்தாலே நாள் நட்சத்திரம் தெரியாமல், திதி அப்படின்னா நாள், அப்படி இல்லாமல் அதிதி ஒரு நாளும் சொல்லாமல் கொள்ளாமல் திடீர்னு அந்த மாதிரி டெய்லி ஒருத்தருக்காவது சாப்பாடு போட்டுட்டு தான் கிரகஸ்தன் சாப்பிடணும்னு நம்ம சாஸ்திரங்களும் சொல்கிறது.
ம். ம்.
அதை ஒட்டி தான் வள்ளுவர் தாத்தாவும்
ம்.
அதிதிகளையும் பூஜை பண்ணணும், அதிதி தேவோ பவா, அவளை உபசரிக்கணும்.
ம்.
தென்புலத்தார், இந்த நீத்தார்கள், ஒரு உயிர் நீத்தார்கள் இருக்காங்கல்ல, அந்த குடும்பத்திலேயே இருந்து நல்ல வழி காமிச்சிட்டு போனவங்க, அவங்கள இவ்வளவு கஷ்டங்களையும் தாண்டி என்ன பண்ணினாலும் அந்த தர்மங்களை விடாமல் பண்ணிட்டு வரணுங்கிறதுக்காக இவனுக்கு துணையாக அமைஞ்சவ தான் அந்த சகதர்மச்சாரிணி கிருஹிணி இல்லத்தரசி அப்படிங்கிற ஒரு பராக்கிரமம் பொருந்திய ஒவ்வொரு பொம்பளையும்.
ம். ம். பெண். ம்.
வீட்டில் இருக்கிற ஒவ்வொரு கிருஹிணின்னு சொல்கிறோம் இல்லையா, இல்லத்தரசின்னு, குடும்பத் தலைவின்னு, இவனால் சாதிக்க முடியாத ஆயிரம் விஷயங்களை அப்படியே பேரலாக பண்ணுறா.
ம்.
அவள் சமையல் பண்ணுறதா இருக்கட்டும், துணி துவச்சி காய வைக்கிறது, பாத்திரம் தேய்க்கிறது, வீடு பெருக்கி துடைக்கிறது, குழந்தைகளை ஸ்கூலுக்கு தயார் பண்ணி அனுப்புறது, வயசானவா உடம்பு முடியாதவளை பார்த்துக்கிறது, கல்யாணங்களில் தயாராகிறது, இது எல்லாத்தையும் பண்ணுறா அவ.
ம். ம். ம்.
இவா ரெண்டு பேரும் இப்படி தர்ம வழியில் இருந்தான்னா அப்படியே அலங்காரம் பண்ணினா மாதிரி அவளுக்கு குழந்தைகள் பிறக்கும். அவளோட பெருமையை அந்த குழந்தைகள் வந்து இன்னும் அந்த தர்மம் விட்டு போயிடாமல் அடுத்த தலைமுறையிலையும் எல்லா இடத்துலையும் பரப்பும் அப்படிங்கிறதுக்காக இந்த கடைசி இந்த ஏழாவது அதிகாரத்தில் புதல்வரை பெறுதல்ங்கிற அதிகாரத்தில் பத்து குறளை சொல்லியிருக்கார் தாத்தா. குழந்தை பேர் புதல்வரை பெறுதல், அந்த குழந்தைகளை எப்படி வளர்க்கணும், அந்த குழந்தைகளால் அப்பா அம்மாவுக்கு என்ன பெருமை, பெரிய பெற்றோர்களால் அந்த குழந்தைக்கு என்ன உரிமை, கடமை, பெருமை, என்ன நல்லது கெட்டது, அந்த குழந்தைகளால் நம்மளுக்கு மட்டும் லாபம் இல்லை, ஒவ்வொரு பிறக்கிற குழந்தையும் இந்த உலகத்துக்குன்னு அவள் வந்து ஒரு பரந்த நோக்கத்தோடு வளர்க்கணும் அப்படிங்கிறதெல்லாமும் தாத்தா வந்து போன குறளில் சொன்னார். இப்போது அறுபத்தி ஒன்பதாவது குறள். ஈன்ற பொழுதின்
ஈன்ற பொழுதின் ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் பெரிதுவக்கும் தன் மகனை தன் மகனை சான்றோன் சான்றோன் என என கேட்ட தாய் கேட்ட தாய்.
பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்ட தாய் ஒவ்வொரு பெண்ணுக்குமே இது முடியல வந்து அப்பாவோட கடமை என்ன, சான்றோன் ஆக்குதல், தந்தையின் கடன், அதெல்லாம் சொல்லின்னு வந்தார் தாத்தா வள்ளுவர் தாத்தா. இந்த குறளில் அம்மாவுக்கு வந்து என்ன சந்தோஷம், அந்த குழந்தை எப்படி நடந்துக்கணும், இது வந்து ஒவ்வொரு குழந்தையிலும் தெரிஞ்சுக்கிட்டு ஃபாலோ பண்ண வேண்டியது. பிறக்கிற ஒவ்வொரு பெண் குழந்தையும் அவளோட பெரிய நோக்கம் வந்து ஆம்பளைகளால் அது முடியாது, சாதிச்சு காமிச்சதும் கிடையாது. அப்பா வளர்த்து பெரிய ஃபேமஸான ஒரு ஆபீசர், பெரிய ஃபேமஸான ஒரு சன்னியாசி, பெரிய ஃபேமஸான ஒரு உபதேசம் பண்ணுற தத்துவ ஞானி, அந்த மாதிரிலாம் பார்க்குறது ரொம்ப அபூர்வம். அது பெரிய தர்மவானாக இருக்கிற ராஜாவாக இருக்கட்டும், இல்லை பிஸ்னஸ் க பிஸ்னஸ் பண்ணிட்டு இருக்கிறவாளாக இருக்கட்டும், இந்த சத்ரபதி சிவாஜி, அதுக்கப்புறமா வந்து இன்னும் வேறு யார் யார் ச ஆதிசங்கரராக இருக்கட்டும், கிருபானந்த வாரி, இவ எல்லாருமே வந்து அம்மாவோட வளர்ப்பில் தான் வந்து இந்த உலகத்துக்கு நம்மளால் ஒவ்வொரு உயிரும் அப்படியே சும்மா சோறு சாப்பிட்டு வெட்டி கதை பேசி திண்ணையில் உட்காந்து செத்து போயிடக்கூடாது, ஊர் உலகத்துக்கு ஏதாவது நல்லது பண்ணணும் அப்படிங்கிறத ஒவ்வொரு வேலைக்கும் ஊட்டி வள. அதனால தான் பொம்நாட்டி குழந்தையில வந்து இவ்வளோ வேலைகள், பொறுப்பு, கடமை. இந்த கடமை வந்து ரொம்ப பெரிய கடமை இது. பத்து பேருக்கு போய் இல்லை நூறு பேருக்கு ஸ்கூலில் போய் ஒரு டீச்சர் பாடம் எடுத்துடலாம், அவர் அந்த சப்ஜெக்டை மட்டும்தான் எடுக்கிறார். ஆனால் இந்த வீட்டில் இருக்கிற அம்மா அந்த வீட்டில் இருக்கிற ரெண்டு குழந்தையிலோ நாலு குழந்தையிலோ பத்து குழந்தையிலோ அதுக்கு கொஞ்சம் கொஞ்சமாக ஒவ்வொரு சின்ன சின்ன விஷயத்தில் முதற்கொண்டு கவனம் எடுத்துக்கிண்டு அதுகளுக்கு சுத்தமாக இருக்கிறது எப்படி, கை கால் அலம்பிக்கிறது எப்படி, காலம்பரை எழுந்திருக்கிறது எப்படி, அந்த பிராணாயாமம் ச எக்ஸசைஸ் பண்ணுறதுனாலலாம் உடம்புக்கு என்ன நல்லது, விளையாடுற நேரத்தில் விளையாட விடுறது, படிக்கிற நேரத்தில் படிக்க வைக்கிறதுன்னு பெரியவாளுக்கு உதவி பண்ணுறதுன்னு எல்லாத்தையும் சொல்லி வளர்க்குறது அம்மாவால் மட்டும்தான் முடியும்.
ம்.
இதெல்லாம் ஸ்கூலில் போய் கதை வேணால் சொல்லுவாள்.
ம்.
ஒரு ஒரு தர்ம தர்மத்தை த பீமனை பற்றி, நான் நான் சிவனை பற்றி, தர்மத்து வழியில் போகிற பெரியவங்களை பற்றிலாம் கதையெல்லாம் சொல்லலாம்.
ம்.
ஆனால் இந்த குழந்தைக்கு அதை சாப்பிடும்போதும் குளிப்பாட்டும் போதும் எந்தெந்த நேரத்துக்கு அதோட உடம்பு நிலை, அதோட மனநிலை எல்லாத்தையும் தகுந்துண்டு அதுக்கு தகுந்த மாதிரி கதை சொல்கிறது இருக்கு இல்லையா? இந்த தர்மத்தை ஊட்டுறது அம்மாவால் மட்டும்தான் முடியும்.
ம்.
அப்படி வளர்ந்த குழந்தைகள் தான் சாதனை பண்ணி நம்ம பார்த்துன்னு இருக்கோம்.
ம்.
அதனால் அவளுக்கு அது வந்து பெரிய கோல், அது பெரிய பொறுப்பு அது.
ம். ம்.
அதனால தான் அவள் வேறு எந்த வேலைக்கும் போகாமல் எல்லா டேலண்ட்டும் ஆம்பளைகளோட எந்த விதத்துலேயும் சளைக்காமல் அவளோட ஒரு படி வசந்தவாளாக இருந்தாலும் இந்த வேலையே முக்கியமாக பண்ணின்னு இருந்தா.
ம்.
ஏன்னா ஒவ்வொரு குடும்பமும் உலகத்துக்கு வந்து எவ்வளோ பெரிய மாறுதல்களை பண்ணும் அப்படின்னு ஒவ்வொரு குழந்தையும் பெருசாகி சாதிக்கும் போது நம்ம பார்க்குறோம்.
ம்.
அது ஆதிசங்கரராக இருக்கட்டும், கிருபானந்த வாரியாராக இருக்கட்டும், இல்லை காஞ்சிபுரத்தில் மகா பெரியவான்னு சங்கர சந்திரசேகரேந்திர சரஸ்வதி சுவாமிகள்னு ஒரு தாத்தா இருந்தா, அந்த தாத்தாவாக இருக்கட்டும், பெரிய பெரிய சாதனைகள் பண்ணும்போது தான் விவேகானந்தர்.
ம். அந்த அந்த சந்திரசேகர சுவாமி அது அவர் என்ன பண்ணாரு?
அந்த தாத்தா தான் நிறைய தேவாரம், திருவாசகம், வேதம் எல்லாரும் நிறையா சொல்லுங்கோ, குலதெய்வத்தை விட்டுடாமல் பூஜை பண்ணுங்கோ, பணத்தாசையை பிடிச்சிண்டு அது மட்டுமே சம்பாதிக்கணும் அப்படின்னு எல்லாரும் பணத்துக்கு பின்னாடி கஷ்டப்பட்டுன்னு ஓடாதீங்கோ, குடும்பத்தோட சந்தோஷமாக நிம்மதியாக இருங்கோன்னு நிறையா சொல்லி கொடுத்தா.
ம். எல் ம்.
அவளெல்லாம் பார்க்கும்போது அதைத்தான் வந்து வள்ளுவர் தாத்தா இங்கே என்ன சொல்கிறாருன்னா, அப்போ நினச்சி பாருங்கோ, அந்த பத்து அதுக்கு அடுத்தது வந்து சரி கல்யாணம் ஆகிடுத்து, அந்த இப்போ ஒரு பொம்பளைக்கு வந்து ஒரு குடும்ப தலைவிக்கு குழந்தை பிறக்க போகிறதுன்னா அவளுக்கு பீஸா பிடிக்கும், சாக்லேட் பிடிக்கும், ஐஸ்கிரீம் பிடிக்கும், எல்லாம் பிடிக்கும், பூ வச்சுக்கிறதுக்கு எல்லாமே பிடிக்கும்.
ம். ம். ம்.
ஆனால் இந்த குழந்தை உண்டா பிறக்க போகிறது அப்படின்னு சொல்லியாச்சுன்னா அந்த குழந்தைக்கு தேவையானது இவளுக்கு பிடிக்கவே பிடிக்காது.
ம்.
கொத்தமல்லி பிடிக்காது, கசப்பு பிடிக்காது, அது பிடிக்காது, என்னென்னலாம் பிடிக்காதோ குழந்தைக்கு நல்லது, குழந்தைக்கு நல்லது, நம்மளோட சாப்பிட்ற உணவுலேருந்து இருக்கிற சக்தி தான் குழந்தைக்கும் கிடைக்கிறதுங்கிற ஒரே காரணத்துக்காக அதையே நல்ல நல்ல விஷயங்களாக பார்த்து சாப்பிட்றா.
ம்.
கண்ணுக்கு நல்ல நல்ல விஷயங்களாக பார்க்குறா, காதுக்கு நல்ல நல்ல விஷயங்களாக கேட்குறா, மூக்குக்கு நல்ல நல்ல வாசனையாக குழந்தைக்கு நல்லதெல்லாம் சுவாசிக்கிறா.
ம். ம். ம்.
சரியா, உடம்பை போட்டு வருத்திக்கிறா, அப்படி வேலை செய்கிறா.
ம்.
அப்படி கஷ்டப்பட்டுக்கிண்டு எல்லாத்தையும் தியாகம் பண்ணி பத்து மாதத்தில் அந்த குழந்தைய பார்க்குறா கண்ணில்.
ம். ம்.
அதுக்கப்புறம் என்னடான்னா தலைகீழாக நடக்கும். இந்த பத்து மாதம் என்னென்னலாம் சாப்பிட்டாலோ அதெல்லாம் இந்த இனிமேல் சாப்பிடக்கூடாதுன்னு அதுக்கு ஒரு மருத்துவம் இருக்குது.
ம். ம்.
இனிமேல் இதெல்லாம் சாப்பிட்டா குழந்தைக்கு ஒத்துக்காது, லூஸ் மோஷன் ஆகிடும், வயத்தால் போகும், உடம்பு வந்துடும், ஜுரம் வந்துடும் அப்படின்னு குழந்தை ஒவ்வொரு தடவை தவழும் போது படுத்தும், அப்புறம் குப்புரிச்சிக்கும் ஜுரம் வர்றது அந்த மாதிரிலாம் குப்புரிச்சிக்கும் போது ஒரு தடவை உடம்பு படுத்தும், அப்புறமா செவுத்து பிடிச்சி நடக்க ஆரம்பிக்கும் போது ஒரு தடவை படுத்தும்.
அது என்ன உடம்பு வந்துடும், ம்.
என்ன சின்ன சின்ன மாற்றங்கள் இல்லையா அதெல்லாம்.
ம்.
அதனால் அதெல்லாம் அவ்வளோ கஷ்டப்பட்டு வளர்த்து ஒரு குழந்தைய கண்ணில் பார்க்குறாவ.
ம்.
அப்போ பார்த்தா நினச்சி பாரு, ராப்பகலாக படித்து கஷ்டப்பட்டு அந்த பரீட்சை எழுதினவன் ஒரு தடவை ரெண்டு தடவை ஃபெயிலாக போச்சுன்னா அவன் அடுத்த பரீட்சையை பார்த்துக்கலான்னு போயிடுறான், இல்லை அடுத்த வேலைக்கு போயிடுறான். இவளுக்கு இதுதான் கோலே. ஒவ்வொரு அம்மாவும் வந்து அப்படி குழந்தை இருக்கணும் இப்படி குழந்தை இருக்கணும் அப்படின்னு தவம் இருந்து, அதனால தான் லேடிஸ்க்கு தவம் விரதம் இதெல்லாம் சொல்லவே இல்லை.
ம்.
ஏன்னா இவ வீட்டில் டெய்லி டெய்லி பண்ணுறது எதுவுமே அவளுக்காக பண்ணிக்கிறது கிடையாது. பண்ணுற எல்லா வேலையுமே தன் குடும்பத்துக்காகவும் அடுத்த காலுக்காகவும் தான். அதனால தான் அவளுக்கு வருத்திக்கிறதுக்கான இந்த ஆம்பளைகளுக்கு இருக்கிற தவம், பூஜை, வேதம், என்னென்ன கஷ்டங்கள் உண்டோ எதுவுமே அவளுக்கு கிடையாது. சரியா?
ம்.
ம்.
ஈன்ற பொழுதின், அப்படி குழந்தை பிறந்த போது ரொம்ப சந்தோஷப்படுவா இல்லையா, அதை விட ரொம்ப சந்தோஷப்படுவாளாம்.
ம்.
ம்.
என்னப்பா இது இவ்வளோ நேரம் கதை சொல்லி குழந்தைய பார்த்தோன்னே அவ்வளோ சூப்பராக சந்தோஷப்படுவா. என் ராஜா, என் முத்து, என் வைரம், என்னை வாழ வச்சியே அப்படி இப்படின்னு பாராட்டி கொஞ்சி ஒரு வழி பண்ணிடுவா அப்படின்னு பார்த்தா வள்ளுவர் தாத்தா என்னடா, இல்லை இல்லை, அதை விட பெரிய சந்தோஷம் ஒன்று இருக்குது ஒவ்வொரு பொம்மை ஒவ்வொரு பொம்பளைக்கும்.
ம். ம்.
ஈன்ற பொழுதின் பெரிதுவக்கும் தன் மகனை சான்றோன் என கேட்டதாய்.
ம்.
இது தெருவில் போய் எங்கேயான்னு வம்பு இழுத்துன்னு வராமல், உன் புள்ள கல்லை விட்டு அடிச்சிட்டான், பாட்டிலை உடச்சிட்டான், அந்த பொண்ணை வம்பு இழுத்துட்டான், இவனை கீறி விட்டான், அவனை அடிச்சு விட்டான், இவனை கிள்ளி விட்டான், டெய்லி ஒரு பிரச்சனை பண்ணாமல் படித்தவங்க சபையில்
ம். ம்.
ம்.
இவன் தான் பெரிய ஆள், இவன் சொல்கிறத எல்லாரும் கேட்குறாங்க, உன் பெரிய ஆர்மியில் மிலிட்ரியில் பெரிய ஆள் ஆகிட்டான், உன் புள்ள ஆபீசராக இருக்கான், போலீஸில் அவ்வளோ பெரிய ஆளாக இருக்கான்,
ம்.
ம்.
மந்திரிகள்லேயே இவன் தான் பெரிய படித்த மந்திரி, நிறையா விஷயம்லாம் தெரிஞ்சுக்கிண்டு வெளியே வெளிநாட்டுக்கெல்லாமே இப்போ இவன் தான் அட்வைஸ் பண்ணுறான், ஐடியாலாம் கொடுக்குறான் அப்படின்னு.
ம்.
இந்த இந்த சர்டிஃபிகேட் யார் கொடுக்க முடியும்? Tamil டீச்சர் போய் இங்கிலீஷுக்கு பரீட்சை வச்சு மார்க் போட்டு வெரி குட் இங்கிலீஷில் சூப்பராக படிக்கிறீங்களேன்னு சொல்ல முடியுமா?
ம்ஹும்.
அந்தந்த சப்ஜெக்டில் யார் எக்ஸ்பர்ட்டோ பெரிய ஆளுங்களோ அவங்க தானே பரீட்சை வச்சு பாஸ் போட்டு நல்ல மார்க் வாங்கியிருக்க அப்படின்னு பாராட்டணும் இல்லையா?
ம்.
ம்.
அப்போது சான்றோன் அப்படின்னா நல்லவன், பண்புள்ளவன், படித்தவன், அறிவாளி, எல்லா விஷயமும் தெரிஞ்சவன், இந்த மாதிரி எல்லா அர்த்தமும் அதுக்கு உண்டு.
ம். ம்.
அப்போ இதெல்லாம் சொல்லணும் அப்படின்னா சும்மா போய் சினிமா தேட்டர்லையா போய் இந்த சர்டிஃபிகேட்டை வாங்கிட்டு வர முடியும்?
ம். ம். ம்ஹும்.
ம்ஹும்.
படித்த அதை தான் நான் முன்னு ரெண்டு மூணு எக்ஸாம்பிளில் சொன்னேன். அஷ்டாவதானி தசாவதானிலாம் சொல்கிறோம் இல்லையா?
ம்.
ம்.
ஒரே சமயத்தில் அதே வேறு வேறு சப்ஜெக்டில் பெரிய பெரிய ஆளுங்களாக இருக்கிற பத்து பேர் பரீட்சை வைப்பாங்க.
ம்.
ம்.
அவங்க எல்லாரும் பாராட்டிட்டாங்கன்னா அதுதான் படித்தவங்க எல்லாரும் சேர்ந்து பாராட்டினாதான் அதுக்கு பேர் சான்றோன்னு பேர்.
ம். ம்.
சரியா?
ம்.
ம்.
இன்னைக்கு பாடத்தை வந்து இதோட முடிச்சுக்கலாம்.
ம்.
ஜெய்
ம்.
ஜெய்
ஜெய்
ஸ்ரீராம்.
ஸ்ரீராம்.
ஸ்ரீராம்.